அனைவருக்கும் வணக்கம். மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
வெற்றியின் 80வது ஆண்டு நிறைவை முன்னிட்டு உலகிற்கு தனது ராணுவ பலத்தை காண்பிக்கும் வகையில் சீனா பிரம்மாண்ட ராணுவ அணிவகுப்பு. பல்வேறு அரசு தலைவர்கள் சீனாவிற்கு விஜயம். வடகொரிய ஜனாதிபதி தனது மகளுடன் வருகை. அமெரிக்காவிற்கு எதிரான சீனாவின் சதித்திட்டத்திற்கு அமெரிக்க ஜனாதிபதி பதில். முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிற்கு வருகை. 159வது போலீஸ் தினம் இன்று. போலீஸ் தின கொண்டாட்டத்தை முன்னிட்டு கொழும்பில் இன்று மாலை விசேட போக்குவரத்து திட்டம். ஹரக்கட்டா கொலை தொடர்பில் மேலும் ஒரு சந்தேக நபர் கைது. மத்திய அதிவேக வீதியில் இடம்பெற்ற விபத்தில் இருவர் உயிரிழப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள். இரண்டாம் உலகப் போரில் ஜப்பானை வென்றதன் 80வது ஆண்டு நிறைவை அனுஷ்டிக்கும் வகையிலான பிரம்மாண்ட இராணுவ அணிவகுப்பொன்றை சீனா இன்று காலை நடத்தியது. சீன இராணுவ பலத்தை வெளிப்படுத்தும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்ட குறித்த இராணுவ அணிவகுப்பில் சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங் தலைமையில் நடைபெற்றது.
சீனாவின் டியனமென் சதுக்கத்தில் இந்த பிரம்மாண்ட அணிவகுப்பு இடம்பெற்றது. பிரகாசமான எதிர்காலத்திற்கான வரலாற்றை மீட்டி உயிரிழந்தவர்களை நினைவு கூர்ந்து அமைதியை போற்றுவோம் எனும் துணைப்பொருளில் இந்த நிகழ்வு இடம்பெற்றது. இந்த அணிவகுப்பை பார்வையிடுவதற்கு ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின், வடகொரிய தலைவர் கிம் ஜாங் உன், அவரது மகள் ஆகியோர் இணைந்து கொண்டமை சிறப்பம்சமாகும். இந்த நிகழ்வில் பங்கேற்பதற்காக Vietnam, Malaysia, Belarus, Zimbabwe, Serbia, Cuba, Myanmar ஆகிய நாடுகளின் ஜனாதிபதிகள் உள்ளிட்ட 20க்கும் மேற்பட்ட சர்வதேச தலைவர்களுக்கும் சீனா அழைப்பு விடுத்திருந்தது. வரலாற்றை நினைவுபடுத்தி உயிரிழந்தவர்களை நினைவு கூர்ந்து அமைதியை போற்றும் பிரகாசமான எதிர்காலத்தை உருவாக்க வேண்டும் என சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங் இதன்போது தெரிவித்துள்ளார். சீன மக்கள் எந்தவொரு வன்முறைகளுக்கும் அஞ்சாத சிறந்த மக்கள் எனவும் அவர் இதன்போது குறிப்பிட்டுள்ளார். இந்த அணிவகுப்பில் முப்படையினரின் மரியாதை, அதிவிசேட யுத்த ஆயுதங்கள் மற்றும் போர் விமானங்களும் காட்சிப்படுத்தப்பட்டன.
As you could hear right there, the Council, the Supreme People's Court, the Supreme People's Popular
இந்த அணிவகுப்பில் சீனா DF-5C அணு ஆயுத ஏவுகணை உள்ளிட்ட நூற்றுக்கணக்கான ஆயுதங்களும் 100க்கும் மேற்பட்ட போர் விமானங்களும் இடம்பெற்றிருந்தன.
inspired by history, a solemn proclamation of the right course. And embodies the continuation of the heroic armed forces during the War of Resistance and the people.
10,000க்கும் அதிகமான இராணுவ அதிகாரிகள் அணிவகுப்பில் இணைந்து கொண்டதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன.
Taking off
In all battle spaces.
The Aerospace Force formation. Now under inspection is the Armed Police Force Police capability
தேசிய ரீதியில் அர்ப்பணித்து உலகின் பிரதான போர்க்களத்திற்கு வலு சேர்த்து உலக பாசிச எதிர்ப்பு போரின் பூரண வெற்றிக்காக 80 ஆண்டுகளுக்கு முன்னர் சீனா வழங்கிய வரலாற்று ரீதியான பங்களிப்பு இந்த நிகழ்வில் பெருமையுடன் நினைவு கூறப்பட்டது.
marching towards us is the air defense covering all ranges. The carrier heavy torpedoes as well as torpedoes.
全国同胞们，尊敬的
சீன மக்கள் பாரிய அளவிலான தேசிய அர்ப்பணிப்பை செய்துள்ளதுடன் மனித நாகரிகத்தை பாதுகாக்கவும் உலகின் அமைதியை பாதுகாக்கவும் குறிப்பிடத்தக்க அளவு பங்களிப்பினை வழங்கியுள்ளனர். மனித குலத்தின் விதி ஒன்றுக்கொன்று தொடர்பட்டுள்ளதாகவும் நாடுகள் மற்றும் மக்களுக்கு சமத்துவம், ஒற்றுமை, அமைதியான சகவாழ்வு மற்றும் பரஸ்பர ஒத்துழைப்பினூடாக மாத்திரம் பரஸ்பர நன்மையை பெற முடியும் என வரலாறு எமக்கு காண்பிக்கின்றது. இந்த வழிமுறையினால் மட்டுமே பொது பாதுகாப்பை நிலைநாட்டி யுத்தத்தை அடியோடு ஒழித்து கடந்த கால துயரங்களை மீண்டும் வராமல் அதனூடாக மாத்திரமே தடுக்க முடியும். அனைத்து நாடுகளின் மக்களோடும் இணைந்து நாங்கள் ஒரு சமூகத்தை கட்டியெழுப்ப வேண்டும். சீன மக்கள் விடுதலை இராணுவம் எப்போதும் கட்சியினதும் மக்களினதும் முழுமையான விசுவாசமுடைய வீரப்படையாக உள்ளது. அனைத்து அதிகாரிகள் மற்றும் வீரர்கள் நம்பிக்கையுடன் தங்கள் புனித கடமைகள் நிறைவேற்ற வேண்டும். உலக மட்டத்தில் இராணுவம் ஒன்றை கட்டியெழுப்புவதை விரைவுபடுத்த வேண்டும். தேசிய இறையாண்மை, ஒற்றுமை மற்றும் பிராந்திய ஒருமைப்பாடு உறுதியாக பாதுகாக்கப்பட வேண்டும். வரலாறு கடந்த காலத்தை கொண்டிருப்பதுடன் அது எதிர்காலத்துக்கான ஒரு தூண்டுதலாகும். சீன தேசத்தின் மகத்தான மறுமலர்ச்சியை நிறுத்த முடியாது. அது மனித அமைதிக்கான அபிவிருத்திக்கான நோக்கத்தின் வெற்றியுடன் பிணைந்திருக்கின்றது.
表示热烈欢迎。
சீனாவில் இன்று காலை நடைபெற்ற இராணுவ அணிவகுப்பு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் விமர்சனத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த இராணுவ அணிவகுப்புக்கு அமெரிக்காவை அழைக்காமல் வித்திட்டது சதித்திட்டத்துக்கு வித்திட்டுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தனது சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ளார்.
இரண்டாம் உலகப் போரின் வெற்றிக்கு அமெரிக்கா முக்கிய பங்கு வகித்துள்ளதாகவும் பல அமெரிக்கர்கள் போரில் உயிரிழந்துள்ளதாகவும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் பதிவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. போரின் போது சீனாவிற்கு அமெரிக்கா வழங்கிய ஆதரவு தொடர்பில் சீன ஜனாதிபதி குறிப்பிடுகின்றாரா எனவும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். எவ்வாறாயினும் பதிவின் இறுதியில் குறித்த விழாவிற்கான தமது வாழ்த்துக்களையும் அமெரிக்க ஜனாதிபதி பதிவு செய்துள்ளார்.
Case file.
விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் டாக்டர் ராஜித சேனாரத்ன லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவுக்கு இன்று முற்பகல் அழைத்துச் செல்லப்பட்டார்.
கொழும்பு நீதவான் நீதிமன்றம் அண்மையில் பிறப்பித்த உத்தரவுக்கமைய வாக்குமூலம் வழங்குவதற்காக அவர் அழைத்து செல்லப்பட்டுள்ளார். கிரிந்த மீன்பிடி துறைமுகத்தின் மணலகழ்வு செயற்திட்டம் ஒன்றை கொரிய நிறுவனம் ஒன்றுக்கு வழங்கியதன் மூலம் அரசாங்கத்துக்கு 2 கோடி ரூபாவுக்கும் அதிக நட்டத்தை ஏற்படுத்தியதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் நீதிமன்றத்தை தவிர்த்து செயற்பட்டு வந்த ராஜித சேனாரத்னவை கடந்த மாதம் 29ஆம் தேதி கொழும்பு பிரதம நீதவான் அசங்கேஸ் போதாரகம விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டார். இதற்கமைய எதிர்வரும் 9ஆம் தேதி வரை அவரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டது. இன்றைய தினம் குறித்த சம்பவம் தொடர்பில் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவுக்கு வாக்குமூலம் ஒன்றை வழங்குமாறும் நீதவான் சிறைச்சாலை அத்தியட்சகருக்கு உத்தரவிட்டிருந்தார்.
159வது போலீஸ் தினம் இன்றாகும். சட்டத்தை பாதுகாப்போம், சமாதானத்தை போற்றுவோம் எனும் துணைப்பொருளில் இம்முறை போலீஸ் தினம் கொண்டாடப்படுகின்றது. தேசிய போலீஸ் தின விழா ஜனாதிபதி தலைமையில் போலீஸ் மேலதிக படை தலைமையகத்தில் இன்று பிற்பகல் நடைபெறவுள்ளது. போலீஸ் தினத்தை முன்னிட்டு நியூஸ் ஃபர்ஸ்ட் கொண்டு வரும் விசேட தொகுப்பு அடுத்து.
இலங்கையில் போலீஸ் சேவை ஆரம்பித்த பெருமைக்குரியவர்கள் பிரித்தானியர்கள். போலீஸ் ஆணையாளர் ஒருவர் நியமிக்கப்பட்டு 1797ஆம் ஆண்டு கொழும்பு கோட்டையில் போலீஸ் சேவை ஆரம்பிக்கப்பட்டது. 1086ஆம் ஆண்டு 6ஆம் இலக்க சட்டத்திற்கமைய போலீஸ் கட்டளை பதவிகள் நிறுவப்பட்டு நிர்வாகத்தை கிராம மட்டத்தில் கொண்டு சென்றனர் பிரித்தானியர்கள். 1865ஆம் ஆண்டு 16ஆம் இலக்க போலீஸ் கட்டளை சட்டம் ஊடாக 1866 செப்டம்பர் 3ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட போலீஸ் சேவைக்கு இன்றுடன் 159 வருடங்கள் பூர்த்தியாகின்றன. ஸ்ரீமத் ஜோர்ஜ் வில்லியம் ராபர்ட் கேம்பிள் இலங்கையின் முதலாவது போலீஸ் மா அதிபர் ஆவார். இலங்கையின் சமூகம், பொருளாதாரம், அரசியல், கலாசாரம் என்று அனைத்தையும் கட்டியெழுப்ப இலங்கை போலீஸ் அதிக ஒத்துழைப்பை வழங்கியிருந்தது. இந்த நாட்டு மக்களின் அமைதியையும் ஜனநாயகத்தையும் பாதுகாப்பதற்காக போலீசார் தமது உயிரை பணயம் வைத்து செயற்பட்டுள்ளனர். அந்த இலக்கை அடைவதற்காக இதுவரையில் 3090 போலீஸ் அதிகாரிகள் தங்கள் உயிரையும் தியாகம் செய்துள்ளனர். போதைப்பொருள், திட்டமிட்ட குற்ற கும்பல் நடவடிக்கைகள், பல்வேறு சந்தர்ப்பங்களில் இடம்பெற்ற வன்முறைகளை கட்டுப்படுத்துதல், 24 மணித்தியாலமும் போக்குவரத்து கடமைகளை செய்வதற்கு போலீசார் அர்ப்பணிப்புடன் செயல்படுகின்றனர். நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி பொதுமக்களுக்கு உகந்த சேவையை வழங்கும் பணிகளை போலீசார் தற்போது முன்னெடுத்து வருகின்றனர். அரசியல் தலையீடுகள் இல்லாத சுயாதீனமான போலீஸ் சேவைக்காக இலங்கை போலீஸ் தற்போது தயாராக உள்ளது. அன்று போலவே இன்றும் நாட்டு மக்களுக்கான சட்டத்தையும் ஒழுங்கையும் பாதுகாப்பதில் இலங்கை போலீசார் அர்ப்பணிப்புடன் செயல்பட்டு வருகின்றனர் என்று 159வது ஆண்டு நிறைவை கொண்டாடும் இலங்கை போலீசாருக்கு நாட்டு மக்கள் அனைவரதும் கௌரவம் உரித்தாகட்டும்.
இன்று பிற்பகல் 2 மணி முதல் இரவு 7 மணி வரை ஹைலெவல் வீதியை அண்மித்து விசேட வாகன போக்குவரத்து திட்டம் அமுல்படுத்தப்பட உள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். பம்பலப்பிட்டியில் நடைபெறவுள்ள தேசிய போலீஸ் தலைமையகத்தின் 159வது தேசிய போலீஸ் தின நிகழ்வை முன்னிட்டு இந்த போக்குவரத்து திட்டம் அமுல்படுத்தப்பட உள்ளது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இந்த விழா நடைபெறவுள்ளது. இதற்கமைய கொழும்பு தும்முல்ல சந்தி முதல் திம்பிரிகஸ்யாய சந்தி வரையான வலயத்தில் விசேட வாகன போக்குவரத்து திட்டம் செயற்படுத்தப்படவுள்ளது. போலீஸ் களப்படை தலைமையகத்தின் முன்பாக கொழும்பிலிருந்து வெளியேறும் வழித்தடத்தில் உள்ள பஸ் தரிப்பிடம் குறித்த காலப்பகுதியில் ஹெவலொக் வீதி, பொன்சேகா வீதி சந்திக்கு மாற்றப்படும் என போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். நிகழ்வு இடம்பெறும் காலப்பகுதிக்குள் தும்முல்லையிலிருந்து திம்பிரிகஸ்யாய சந்தி வரை பிற்பகல் 2 மணி முதல் இரவு 7 மணி வரை கனரக வாகனங்கள் பிரவேசிப்பது மட்டுப்படுத்தப்படும் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இத்தாலியின் வெளிவிவகாரம் மற்றும் சர்வதேச ஒத்துழைப்புக்கான பிரதி அமைச்சர் மரியா ட்ரிபோட்டி உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு இன்று நாட்டுக்கு வருகை தரவுள்ளார். எதிர்வரும் 5ஆம் திகதி வரை அவர் நாட்டில் தங்கியிருப்பார் என வெளிவிவகார அமைச்சு தெரிவித்தது.
பிரதி அமைச்சர் மரியா ட்ரிபோடி நாட்டில் தங்கியிருக்கும் காலப்பகுதியில் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய, வெளிவிவகாரம், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத் ஆகியோரை சந்தித்து கலந்துரையாடல்களில் ஈடுபடவுள்ளார். இலங்கை இத்தாலிய அரசியல் ஆலோசனைக்கான ஆரம்ப நிகழ்விற்கு வெளிவிவகார பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திராவுடன் இணைந்து பிரதி அமைச்சர் தலைமை தாங்கவுள்ளதாக வெளிவிவகார அமைச்சர் குறிப்பிட்டுள்ளது. இந்த விஜயத்தின் போது அரசியல் ஆலோசனை பொறிமுறையை ஸ்தாபிப்பதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தமும் கைச்சாத்திடப்படவுள்ளது.
கொழும்பு மாளிகாவத்தை பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் வாகன உதிரிப்பாகங்கள் விற்பனை நிலைய ஊழியர் ஒருவர் காயமடைந்துள்ளார். மோட்டார் சைக்கிளில் வருகை தந்த இருவர் இன்று பகல் துப்பாக்கிச் சூட்டை நடத்தி தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவத்தில் காயமடைந்தவர் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். T56 ரக துப்பாக்கியை பயன்படுத்தி இந்த துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளதாக போலீசார் கூறினர். தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள ஹரக்கட்டா எனப்படும் நதுன் சிந்தக விக்ரமரத்னவை ஊடகவியலாளர் போன்று வேடமிட்டு வந்து சுட்டு கொலை செய்ய திட்டமிட்ட சம்பவம் தொடர்பில் மற்றொரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
ரிவால்வரை கேமராவில் பொருத்திய உடுகம்போல பகுதியில் உள்ள வெல்டிங் நிலையம் ஒன்றின் உரிமையாளர் ஒருவரை கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நடவடிக்கைக்காக கெஹல் பத்ரபாத்மேவிடமிருந்து 1 லட்சம் ரூபாய் அவருக்கு வழங்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கெஹல் பத்ரபாத்மேவின் உரிமையாளரான அம்பாஸ் தேவா என்பவர் குறித்த கேமராவை குருநாகல் பகுதியில் கொள்வனவு செய்து சந்தேக நபரிடம் வழங்கியுள்ளார். ஊடகவியலாளர் போல் வேடமிட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள ஹரக்கட்டா எனப்படும் நதுன் சிந்தகவை சுட்டுக் கொலை செய்ய திட்டமிட்ட சம்பவம் தொடர்பாக சந்தேக நபர் ஒருவர் ரிவால்வருடன் மகரகம பகுதியில் நேற்று கைது செய்யப்பட்டார். குறித்த நபர் தாழ்நில அபிவிருத்தி சபையின் ஊழியராவார். கைது செய்யப்பட்டவர் நீண்ட காலமாக பெகோசமனின் போதைப்பொருள் வலையமைப்புடன் தொடர்புடைய சந்தேக நபர் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர்.
கடந்த காலங்களில் இடம்பெற்ற 20க்கும் மேற்பட்ட சர்ச்சைக்குரிய சம்பவங்கள் தொடர்பில் விரைவாக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட உள்ளதாக சட்டமாதிபர் திணைக்களம் தெரிவிக்கின்றது.
இதற்காக விசேட குழு ஒன்று செயற்பட்டு வருவதாக சட்டமா அதிபர் திணைக்களம் தெரிவிக்கின்றது. குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட உள்ள தரப்பினரிடையே முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் அரசு அதிகாரிகளும் உள்ளடங்குகின்றனர். கடந்த ஆட்சி காலத்தின் போது அரசு சொத்துக்களை முறைகேடாக பயன்படுத்தியமை உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளின் கீழ் அவர்களுக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட உள்ளது.
நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். மத்திய அதிவேக வீதியின் 41வது கிலோமீட்டர் பகுதியில் லொரியொன்றும் எரிபொருள் பவுஸ் ஒன்றும் மோதி விபத்துக்குள்ளானதில் இருவர் உயிரிழந்துள்ளனர்.
குருநாகலிலிருந்து மீரிகம நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த லொரி ஒன்று எரிபொருள் பவுசரில் மோதியதில் லொரி 25 அடி பள்ளத்தில் விழுந்துள்ளது. எரிபொருள் பவுசர் லொரியின் மீது விழுந்துள்ளது. நேற்றிரவு 11 மணியளவில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. போலீசார், பிரதேச மக்கள் இணைந்து விபத்துக்குள்ளானவர்களை மீட்டு வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றதாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்தார். லொரியின் சாரதி, பவுசரில் இருந்த உதவியாளர் ஒருவரும் இந்த விபத்தில் உயிரிழந்துள்ளனர். லொரியில் சிக்கியிருந்த சாரதியை வெளியில் எடுப்பதற்கு தீயணைப்பு குழுவினர், போலீசார் சுமார் 6 மணித்தியாலங்கள் முயற்சித்துள்ளதுடன் வெளியில் எடுக்கும் போதே அவர்கள் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பவுசர் சாரதி காயமடைந்த நிலையில் மீரிகம வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் பின்னர் மேலதிக சிகிச்சைகளுக்காக அவர் வத்துப்பிட்டிவல வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். விபத்தில் உயிரிழந்த பவுசர் உதவியாளர் கேகாலை பிரதேசத்தை சேர்ந்தவர் என்பதுடன் லொரியின் சாரதி யாப்பகுவ பகுதியை சேர்ந்தவராவார். விபத்து தொடர்பில் மீரிகம போலீசார், அதிவேக வீதி போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
தேசிய மக்கள் சக்தியின் பதுளை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கிட்னன் செல்வராஜ் பதுளையில் நேற்று ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்றினை ஏற்பாடு செய்திருந்தார்.
அரசாங்கம் தற்பொழுது எங்களுடைய வேலை திட்டங்களை முன்னெடுக்கின்ற பொழுது ஒரு புறம் அபிவிருத்தி வேலை திட்டங்கள் வடக்கிலும் தெற்கிலும் மலையகத்திலும் கிழக்கிலும் மேற்கிலும் எல்லா மாவட்டங்களிலும் மாகாணங்களிலும் ஒட்டுமொத்தமாக அபிவிருத்தி பணிகளை முன்னெடுக்கின்ற பொழுது வடக்கில் உள்ள தமிழ் இனவாதிகளுக்கும் தெற்கில் உள்ள சிங்கள இனவாதிகளுக்கும் முஸ்லிம் இனவாதிகளுக்கும் பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கின்றது. அவர்களால் இனிமேல் அந்த பிரதேசங்களில் அரசியல் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. திருடர்களுக்கு இனிமேல் இடமில்லை, போதை வஸ்துக்கு இடமில்லை. அதாவது வெளிநாட்டில் இருக்கக்கூடிய போதை வஸ்து அல்லது பாதாள உலக குழுக்களை கொண்டு வந்து நாங்கள் விசாரிக்கின்ற பொழுது அதில் பின்னால் பல ரகசியங்கள் உறங்கி கிடக்கின்றன. அவற்றை எதிர்காலத்தில் நாங்கள் கொண்டு வருவோம்.
இலங்கை வைத்தியர் சங்கத்தின் பிரதிநிதிகள் சிலர் சுகாதார அமைச்சுக்கு சென்று சுகாதாரத்துறையின் முன்னேற்றத்துக்கான அவர்களின் ஆலோசனைகள் சிலவற்றை நேற்று முன்வைத்தனர்.
இலங்கை வைத்தியர்கள் சங்க பிரதிநிதிகள் சுகாதார பிரதி அமைச்சர் டாக்டர் ஹன்சக விஜயமுனியிடம் தங்கள் ஆலோசனைகளை முன்வைத்து நேற்று பிற்பகல் கலந்துரையாடலில் ஈடுபட்டனர்.
ශ්‍රී ලංකා වෛද්‍යවරුන්ගේ සංගමය වෙනුවෙන් ශ්‍රී ලංකාවේ ඉදිරි
இலங்கை வைத்தியர்கள் சங்கத்திற்காக இலங்கையில் எதிர்வரும் 10 ஆண்டுகளுக்கு டெவலப்மெண்ட் பிளான் சுகாதாரத்தை இந்த நாட்டில் அபிவிருத்தி செய்வது எவ்வாறு என்பது பற்றிய எங்கள் திட்டத்தை நாங்கள் முன்வைத்தோம். இலங்கையில் விசேட வைத்திய நிபுணர்கள் வைத்தியர்களுக்கு இடையிலான பிரிவொன்றை பிரதி அமைச்சர் முன்வைத்துள்ளார். அந்த யோசனையை எவ்வாறு நடைமுறைப்படுத்துவது என்பது தொடர்பில் பல ஆலோசனைகளை முன்வைத்தோம். அதற்கு மேல் இலங்கையில் காணப்படுகின்ற பொருளாதார பிரச்சினைகளுக்கு வைத்தியர்களால் சுகாதாரத்துறை ஊடாக எவ்வாறு தீர்வு காணுதல் மற்றும் பிரதான பிரச்சினையாக காணப்படுகின்ற ஸ்பெஷலிஸ்ட் கிரைசிஸ், அத்துடன் இலங்கையில் ஜிபி நெட்வொர்க்கை எவ்வாறு அபிவிருத்தி செய்வது என்பது பற்றியும் ஆலோசிக்கப்பட்டது. இலங்கையில் புதிதாக உருவாகி இருக்கின்ற தொற்றா நோய்கள் தொடர்பில் இருக்கின்ற பிரச்சினைகளை வெற்றிகரமாக எதிர்கொள்வது எவ்வாறு என்பது தொடர்பிலும் நடைமுறை திட்டம் ஒன்றை அமைச்சுக்கு முன்வைத்துள்ளோம். இந்த யோசனைகளுக்கு சுகாதார அமைச்சிடமிருந்து சாதகமான பதில்கள் எமக்கு கிடைத்துள்ளன.
ඉතාමත් ධනාත්මක පිළිතුරු අපිට සෞඛ්‍ය අමාත්‍යාංශය වෙතින් ලැබුණා.
மருந்துகளுக்கான புதிய விலைச்சூத்திரம் விரைவில் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட உள்ளதாக சுகாதார பிரதி அமைச்சர் டாக்டர் ஹங்சக விஜயமுனி தெரிவிக்கின்றார்.
புதிய விலை சூத்திரத்தை செயற்படுத்துவதன் மூலம் ஒரே மருந்தை பல்வேறு விலைகளின் கீழ் விற்பனை செய்ய எவருக்கும் இடமளிக்கப்பட மாட்டாது என அவர் கூறினார். தற்போது மருந்துகளுக்கு முறையான விலை கட்டுப்பாடுகள் காணப்படுவதில்லை எனவும் பிரதியமைச்சர் கூறுகின்றார். பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்க எதிர்பார்த்துள்ள புதிய விலை சூத்திரத்திற்கமைய நியாயமான விலைகளில் மருந்துகள் கிடைக்கப்பெறும் எனவும் எதிர்பார்ப்பதாக அவர் கூறினார். இது தொடர்பான சட்ட நடவடிக்கைகள் தற்போது பூர்த்தி செய்யப்பட்டு வர்த்தமானி தயாரிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். இதற்கமைய இந்த மாதத்திற்குள் பாராளுமன்றத்தில் குறித்த புதிய விலை சூத்திரத்தை சமர்ப்பிக்க எதிர்பார்ப்பதாகவும் சுகாதார பிரதியமைச்சர் டாக்டர் ஹன்சக விஜயமுனி மேலும் தெரிவித்தார்.
பாகிஸ்தானின் பலுச்சிஸ்தான் மாகாணத்தில் முன்னெடுக்கப்பட்ட அரசியல் பேரணியொன்றின் போது மேற்கொள்ளப்பட்ட 3 குண்டுவெடிப்பு சம்பவங்களில் 25 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். மேலும் 40 பேர் இந்த குண்டுவெடிப்பில் காயமடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அவர்களில் 7 பேர் ஆபத்தான நிலையில் இருப்பதாகவும் சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
3 தாக்குதல்களில் ஒன்று தற்கொலை குண்டுதாரியினால் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
பலூச்சிஸ்தான் மாகாணத்தின் குவாட்டாவில் உள்ள ஒரு மைதானத்தில் வாகன நிறுத்தும் இடத்தில் தற்கொலை குண்டு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குண்டு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்ட போது பலூச்சிஸ்தான் தேசிய கட்சியின் நூற்றுக்கணக்கான உறுப்பினர்கள் பேரணியில் கலந்து கொண்டிருந்ததாகவும் சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்ட போது கட்சியின் தலைவர் அக்தர் மெங்கல் தனது உரையை நிறைவு செய்து பேரணியை விட்டு வெளியேறியதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர் பாதுகாப்பாக இருப்பதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குண்டு தாக்குதல்கள் தொடர்பிலான மேலதிக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
இலங்கை மற்றும் ஜிம்பாப்வே அணிகளுக்கிடையிலான 3 போட்டிகளை கொண்ட சர்வதேச 20க்கு 20 கிரிக்கெட் தொடர் இன்று ஆரம்பமாக உள்ளது.
ஜிம்பாப்வே அணிக்கு எதிரான சர்வதேச ஒருநாள் தொடரை 2-0 என்ற அடிப்படையில் இலங்கை அணி கைப்பற்றியுள்ளது. இன்றைய தினம் ஆரம்பமாக உள்ள 20க்கு 20 தொடரையும் வெற்றியுடன் ஆரம்பிக்கும் முனைப்பில் இலங்கை அணி களமிறங்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இரண்டு அணிகளுக்கும் இடையிலான இந்த போட்டி ஹராரேயில் இலங்கை நேரப்படி இன்று மாலை 5 மணிக்கு ஆரம்பமாக உள்ளது. இன்றைய போட்டியில் இலங்கை அணியை சரித் அசலங்க வழிநடத்த உள்ளதுடன் சிக்கந்தர் ரசா ஜிம்பாப்வே அணியை வழிநடத்தவுள்ளார். இரண்டு அணிகளுக்கும் இடையில் இறுதியாக நடைபெற்றுள்ள 5 20க்கு 20 போட்டிகளில் 4 போட்டிகளில் இலங்கை அணி வெற்றி பெற்றுள்ளது. ஜிம்பாப்வே அணி ஒரு போட்டியில் மாத்திரமே வெற்றி பெற்றது.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது. மீண்டும் மணித்தியால செய்திகளில் சந்திப்போம். வணக்கம்.